Welcome back to SKsaiviews. இந்த வீடியோவில் chilli chicken எப்படி செய்வதுன்றது பார்க்கலாம் வாங்க. அது இன்ஸ்டண்ட்டாக பிளானே பண்ணாமல் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து ஒய்ஃப்கிட்ட சண்டையை போட்டு மசாலாலாம் தடவி மோதல் ஆரம்பித்து காதலில் முடிஞ்ச மாதிரி டேஸ்ட்டு வேறு மாதிரி வந்திருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம நிற்காத.
என்ன அழகாக தானே கறியை வெட்டாரு பாருங்கள். பிரியாணிக்கான்னு கேட்டார், சில்லிக்குன்னு சொன்னோம். பக்குவமாக பீஸுக்கு நல்லா வந்து ஷேப் கொடுத்து வெட்டி அழகாக சில்லி பதத்தில் எங்களுக்கு அழகாக வெட்டி கொடுத்துருக்காருங்க. நாங்கள் சிக்கன் கடையில் இருக்கும்போது கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சுங்க. இருந்தாலும் அந்த அண்ணன் எங்களுக்கு பக்குவமாக வெட்டி கொடுத்தாரு. அப்படியே அந்த சத்தத்தை கேட்டால் தாங்க அப்படியே வெட்டுற சத்தம். லெக் பீஸை பாருங்கள், என்ன அழகாக அந்த அண்ணன் வெட்டி கொடுத்துருக்காருன்னு. இப்போவே கடிச்சு சாப்பிடணும் போல் இருக்குது. கறியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வந்து மசாலாலாம் தடவி ஊற வைக்க போகிறோங்க. இது நான் பண்ணலைங்க, எங்கள் மாமா பண்ணியிருக்காரு. நான் பக்கத்தில் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மசாலா கொட்டிட்டார். என்ன மசாலான்னு தெரியல. கடையில் வாங்கின இன்ஸ்டண்ட்டாக தான். இந்த வீடியோ இன்ஸ்டன்ட் சொன்னதில் நாங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டானா ரெடி பண்ணி வைக்கலைங்க. ஏதோ பிளானே இல்லாமல் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணோம். அதனால் வந்து அது என்ன கொட்டுறாரு, கடையில் வாங்கின மசாலா தாங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக chilli chicken செய்யணுன்னா கடையில் வாங்கிக்கோங்க. இதை பாருங்கள், எங்கள் மாமா எப்படி கொட்டுறாரோ அந்த மாதிரி சிக்கனுக்கு தகுந்த மாதிரி. இந்த chilli chicken வந்து பார்த்துட்டிங்கன்னா, 1.5 கேஜிங்க. நல்லா கொட்டி தண்ணியெல்லாம் வந்து கலக்கக்கூடாது. நல்லா வந்து முதல்ல மசாலா உள்ளே இறக்கணும். அங்கே பாருங்கள், எங்கள் மாமா எவ்வளோ அழகாக பண்ணிடுறாரு பாருங்கள்.
அழகா. கைப்பக்குவம் இதுதாங்க, கைப்பக்குவம் பார்த்துக்கோங்க. இடையில என் ஒய்ஃப் வந்து முட்டையை அடித்து ஊற்றுறாங்க. சூப்பர். தொல்லி வேறு விழுந்துருச்சு, எடுத்துட்டா. அழகாக பண்ணிடுறாரு. இது நாங்கள் பிளான் பண்ணி இந்த ரெசிபி பண்ணலைங்க, யதார்த்தமாக பண்ணோம். இதுவே வந்து வீட்டில் சண்டை, எங்கள் அத்தைக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை, யார் கேட்டதுன்னு. ஒரு வழியாக வந்து இதை நல்லா வந்து இஞ்சி பூண்டு போட்டு அழகாக ஊற வச்சாச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக தூக்கி கொடுக்குது. இன்ஸ்டண்ட்டாக chilli chicken பண்ணோன்னா வேறு வழியே இல்லைங்க. கடையில் கொடுக்குறத பவுடரை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். கடைசியாக இதில் என்னென்னா கொஞ்சம் கடல மாவு கொட்டுறாரு. அப்போ தான் அந்த மாவெல்லாம் ஒட்டுறதுக்கு கடல மாவு கொஞ்சம் கொட்டிக்கோங்க. கடல மாவும் சேர்த்து பிணைய ஆரம்பிச்சாச்சு. கலரை பாருங்கள். நாங்கள் மிளகாய் பொடியே எதுவுமே போடலைங்க, கடையில் கொடுக்குற அதே பவுட்ரு தாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணுங்க, அப்போ தான் வந்து ஒட்டும். சில்லி போட்டு எடுத்தாவே கலராக வரும். பாருங்கள் எப்படி. இதோ பாருங்கள், ஃபுல்லாக வந்து அழகாக வந்து பிசைஞ்சாச்சு. பிசையிறது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அழகாக வந்திருக்கு. எங்கள் வட்டாரத்தில் இங்கே chilli chicken சொல்லுவாங்க, ஆனால் இதுக்கு பேர் சிக்கன் 65. ஆனால் சேலம் பக்கமெல்லாம் chilli chicken சொல்லுவாங்க. சிக்கன் 65னாலும் ஒன்று தான், சில்லி சிக்கன்னாலும் ஒன்று தான். இந்த சிக்கன் 65ஓட வரலாறு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1965 தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குங்க. இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிலைங்க. 1965 மாமிசத்தில் மசாலா தடவி பொரிச்சதுனால இது chilli chicken அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்குது பாருங்கள். மசாலாலாம் இறங்கியிருக்கு. இதை கொஞ்ச நேரம் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஜஸ்ட்டு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. எப்படி வந்திருக்குது பாருங்கள். சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் நாங்கள் உப்பு போடலைங்க, எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அதிகமாக உப்பு சாப்பிட மாட்டோம். வா, அருமையாக இருக்குது பாருங்கள். Chicken 65 chilli chicken நல்லா 1 hour கழித்து நல்லா ஊறி இருக்குங்க. அருமையாக இருக்குது. இப்போ நாங்கள் இதை பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு கோல்டு வின்னர் யூஸ் பண்ணியிருக்குங்க. கோல்டு வின்னர் தான் பெட்டரு. இந்த மாதிரி சில்லியெல்லாம் சாப்பிடும்போது நீங்களும் கோல்டு வின்னரே யூஸ் பண்ணுங்கள். அழகாக வந்து என் ஒய்ஃபு எண்ணெயில் பொரிக்க போகிறா. அருமை அருமை. இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் பார்த்து தான் போடணும், சேஃப்டி முக்கியம். அருமை. இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சு விடணுங்க கறியை, இல்லைன்னா ஒட்டிக்கும். கலரை பாருங்கள். லெக் பீஸ் தானே பார்த்துட்ருக்கீங்க. லெக் பீஸு கடைசியாக நாங்கள் பொரிக்க போகிறோம். இப்போ சில்லி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. மொதல் செட்டு சூப்பராக வந்திருக்கு. எங்கள் வட்டாரத்தில் மொதல் அடசல்னு சொல்லுவாங்க. மொதல் அடசல் சூப்பராக வந்திருக்கு. கலரை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. பார்த்தாவே எச்சி ஊறுது, சாப்பிடலாம்னு தோணுது. அடுத்த அடசல், இரண்டாவது அடசலுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நாங்கள் எடுத்து வச்சிட்டோம் தனியாக, கடைசியாக பொரிச்சிக்கலான்னு லெக் பீஸை மட்டும். ஏன்னா இது கொஞ்சம் ரொம்ப வேக விடணும்.
என் ஒய்ஃப் நல்லா கலர்றாங்க. இது அடிக்கடி நம்ம எடுத்துக்கூடாதுங்க. மாதத்தில் ஒரு நாள் நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது பெட்டரு. இது ரோட்டு கடையில் யூஸ் பண்ணுறது தாங்க இப்போ நாங்களும் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே நம்ம மசாலா நாமளே அரைச்சி போடலாம், அதுவும் ஒரு வகையான டேஸ்ட்டு. இது இன்ஸ்டண்ட்டாக நாங்கள் வந்து கடையில் வாங்கின மசாலா ப்ளஸ் கறி போட்டு எடுத்துருக்கோம். பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்கு, அருமை. சிகப்பு கலர். மாதத்தில் 2 தடவை நீங்கள் வீட்டிலே போட்டுக்கலாங்க, ரொம்ப ஈஸி தான். சூப்பர், என்ன அழகாக புகை போகுது பாருங்கள். நல்லா அப்படியே வெந்துருச்சு. அடுத்தது லெக் பீஸுங்க. லெக் பீஸு போட போகிறோம். ஓ, போட்டாச்சு, ஆல்ரெடி போட்டாங்க. லெக் பீஸு இன்னொன்று போட போகிறோம். இது நல்லா வேகணுங்க. லெக் பீஸை பொறுத்த வரையும் கறி வேகாதுங்க. மசாலா பச்சை வாசம் அப்படியே அடிக்கும். பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணும்னா நல்லா வேகடிக்கணுங்க. அதுவும் கருகக்கூடாதுங்க. லெக் பீஸை பொறுத்த வரையும் நாம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். பாருங்கள் என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாதம் 2 தடவை வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். என்ன பக்குவமாக பொரிக்கிறாங்க பாருங்கள். சொல்லப்போனால் அவங்க எங்கள் ஒய்ஃப் அவங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் தான் ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. அடுத்த இடத்துலங்க இப்போ எங்கள் மாமா வந்துட்டார். லெக் பீஸை போடுறதுக்கு கரெக்டாக வந்துட்டார். வெளியில் போயிருந்தார், இப்போ தான் வந்தார். இதை ஒரு பேப்பரில் வச்சு அழுத்தி தாங்க போடணும். முதல் நாளையும் ஃபஸ்ட்டு ஒரு செட்டு போட்டு எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் வந்து வேக அடிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மசாலாலாம் வேகும்.
இங்கே பாருங்கள், என்ன அழகாக புரியுது, நல்லா புரிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரிங்க நல்லா வந்து ஒரு பேப்பரில், எங்கள்கிட்ட அந்த டைமில் பேப்பர் இல்லைங்க, மிளகாய் வச்சு தான் நாங்கள் போட்டோம். தட்டி போட்டு எடுக்கணும். அவ்வளோதாங்க, லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த சில்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.